வாசல் தெளி, கோலம் போடாத. கோலம் போட்டுச்சுன்னா கடவுள் வந்துடுவார். கடவுள் வந்தால் ஆவிகளும் இறந்து போனவர்களும் வரமாட்டாங்க வீட்டுக்குள்ளர, வெளியவே நிற்பாங்க. மேலுலகத்திலிருந்து வந்துட்டானா அவன் எங்கே வருவான்? அவன் ஏதோ ஒரு வகையில் வந்து நிற்பான். கூட்ட கூட்டமாக வருவான், ஒளி வடிவமாக வருவான். அவன் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நீ அவனை வரவேற்கிற மாதிரியான வழிபாடு. அவன் என்னை நினச்சிக்கிட்டான்ல, என் பிள்ளை என்னை நினைக்கிறான்ல, அவனுக்காகவே தானடா நான் வாழ்ந்தேன். ரோட்டில் போகிற பிள்ளையா நான் பெற்றெடுத்தேன். அப்போ எப்படியா முன்னோர்கள் என்ன சிம்பிளியா போட்டு பெணாத்த வேண்டாம். இவன் போட்டா இருந்தால் இறக்கு, ஒரு மனப்பலகை இல்லையா தரையில் பசுஞ்சாணம் போட்டு ஒரு போட்டோ வை. ஸ்ரீ குருப்பியோ நமகா. வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எல்லாம் செயல்கூடும் என்னானை என்னம்பலத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. Play Tamil YouTube நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். பொதுவாக நமக்கு பண்டிகை காலங்கள் வருவது போல் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய தாய் தந்தையர்கள் இறப்பிற்கு பிறகு அவர்கள் மேல் உலகம் சென்று விடுகிறார்கள். மேல் உலகம் சென்ற அந்த தாய் தந்தையர்களை பூமியில் நாம் பார்த்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். கையில் 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஒரு காரை வச்சு, அப்பா நீ எங்கேனாலும் போய் சுற்றி பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவார். அவருடைய மனதுக்குள்ளரே இருக்குது ஆயிரம் ஆயிரம் ஆசாபாசங்கள் இருக்குது. எங்கள் அம்மா இருந்தானா நேரம் நான் அவளை நான் எப்படி வச்சு காப்பாற்றுவேன். சில பேருக்கு உயிரோடு இருக்கும்போது அருமை தெரியல, இறந்த பிறகு அவர்கள் அதையே எண்ணி எண்ணி நொந்து போகிறார்கள். வெளியிலே சொல்ல முடியாது. தாய் மேலேயும் தந்தை மேலேயும் உயிரோடு இருக்கும் பொழுது அளவற்ற பாசம் காட்டுவதற்கு தடையாக பல உறவுகள் வீட்டிலே இருக்கின்றன. இதனால் நாம் இருக்கும்போது அருமை தெரியல, இல்லாத போது தான் ஏங்கி ஏங்கி உக்கி உக்கி தவிக்கிறோம். இறந்தவர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி அமாவாசை ஸ்டார்ட் பண்ணுற வரலும் என்ன பண்ணார் இறைவன் முன்னோர்களை பூமிக்கு அனுப்பி உங்களுடைய மகன் வழி மகள் வழி பிள்ளைகளை குட்டிகளை எல்லாம் போய் பார்க்கணுன்னு ஆசை இருந்தால் போய் பாருங்கள், போய் பாருங்கள், பார்த்துட்டு வாங்க அப்படின்னார். அவங்களும் மேலுலகவாசியாக போனவங்களும் பொழுது போகாமல் அங்கேயே அடைஞ்சு கிடக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இந்த பூமியில் பிறந்து ஆசைகளோட என் மனைவி, என் மக்கள், என் மக வழி பேரன், என் மகன் வழி பேரன், அவங்க நேரம் எப்படி இருப்பாங்க, அவங்க நேரம் படிச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிருக்கும்ல, நேரம் அதுகளுக்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்கும்ல, அடியே எனக்கு பார்க்கணுன்னு ஆசை இருக்குங்கிற எண்ணங்கள்லாம் உண்டு. மனிதனுடைய எண்ணம் மட்டும் எப்பொழுதும் அழியவே அழியாது. ஆக அழியாத எண்ணங்களுக்கு அழியாத ஆன்மாவோட இங்கே மனித அந்தஸ்து தந்தது. மேலே போன பிறகு ஒளி உலகவாசிகளாக மாறிவிடுவார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு பசி தாகம் இது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ பூமியில் வாழக்கூடியவர்கள் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் நித்திய கடமையில் சாமியை கும்பிட்டு சமைச்சதுக்கப்புறம் காக்காய்க்கு உணவு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் காக்காய்க்கு உணவு வைக்கணும்? ஏன் காக்காயின்னு ஒரு இனம் இருக்கணும்? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. காக்காய் இனம் கூடித்தான் உண்ணும், கூடித்தான் வாழும். அப்போ மனித இனத்திற்கு ஒரு ஒரு பறவையை வைத்து அந்த பறவையோடு உயிரோடு இருக்கும் பொழுது அதை பார்த்து வாழ கற்றுக்கொள். அதற்கு பிறகும் கூட இந்த காக்காய் என்பது மேலுலகவாசிகள், நம்மளுடைய இறந்தவர்கள், அவங்க எல்லாருமே வேறு ஒரு வடிவம் எடுத்து இந்த பூமியில் வந்து அவர்கள் அதன் வாயிலாக உண்ணுதலும் வாழ்தலுமாக வாழ்ந்துவிட்டு போவார்கள். இதெல்லாம் நட சாத்தியமா என்றால் புராணங்களிலே அழகாக சொல்லியிருக்கு. சரி, இப்போ இந்த மகாலய பட்ச அமாவாசை இந்த 15 நாட்கள் எத்தனை வீட்டில் நீங்கள் அதை கடைப்பிடிக்கிறீங்க? ஏன் கடைப்பிடிக்கணும்? கடைப்பிடிச்சா என்ன நன்மை என்கிற விஷயங்கள்லாம் நமக்கு தெரியல. ஏதோ பிராமணர்கள், ஏதோ முக்கியமான உள்ளவர்கள் மட்டும்தான் இதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னுங்கிறத நாம் பார்த்து பழகிட்டோம். ஆனால் அப்படி இல்லை. சர்வ சாதாரணமாக இந்த பூமியில் பிறந்த எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும், எந்த மொழி பேசுபவராக இருந்தாலும், உலகத்தின் பல மூலை முடுக்குகளிலே வாழ்பவர்களாக இருப்பவர்களா நீங்கள் தொடர்ந்து கஷ்டம், தொடர்ந்து வறுமை, தொடர்ந்து தரித்திரம், தொடர்ந்து மீடேறவே முடியல. வாழ்நாள் முழுவதும் நான் கசங்கி கசங்கி வதங்கி வதங்கி நான் வாடி வாடி இளைத்து என் வாழ்வு இங்கே சூனியமாகி போனது என்று இருப்பவர்களை தொட்டு தட்டி தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு வழிபாடு தான் ஐயா இந்த 15 நாள் வழிபாடு. இதெல்லாம் எவை சாமி சொன்னால் நீங்கள் தான் என்னமோ சொல்கிறீங்க. எங்களுக்கு கஞ்சி காய்ச்சி குடிக்கவும் வேலைக்கு ஓடவும் அந்நாடு வீட்டில் எசலி சண்டை பிரச்சனை, கடன் தொல்லை, கொடுத்ததை வாங்கி ஏமாற்றிட்டான், பையன் சரியில்லை சாமி, மருமக சரியில்லைன்னு இப்படியே குடும்ப கவலை வருவதற்கு கொத்து கொத்தான காரணம் என்ன? யார் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க? அந்த கோயிலுக்கு போனால் சரியாயிரும், இதை பண்ணால் சரியாயிரும், இப்படித்தானே மனசு அளவாயிரு. ஒரே ஒரு மட்டும் சொல்கிறேன், உங்களில் ஒருவனாக இருந்து சொல்கிறேன், இன்னென்ன காய்கறியை சேர்க்காத, இன்னென்ன மாதிரி செய், இப்படியெல்லாம் செய்யாத. ஏன்னா இறந்த வெள்ளம் நம்ம வீட்டுக்கு வருவா ஐயா. அவன் நேராக பள்ளிக்கூடம் விட்டு பிள்ளை எங்கேயா போகும்? வீட்டுக்கு தான் வரும். மேலுலகத்திலேருந்து வந்துட்டானா அவன் எங்கே வருவான்? அவன் ஏதோ ஒரு வகையில் வந்து நிற்பான். கூட்ட கூட்டமாக வருவான், ஒளி வடிவமாக வருவான். அவன் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நீ அவனை வரவேற்கிற மாதிரியான வழிபாடு.
வீடை சுத்தமாக வச்சுக்கணுமையா. என்ன செய்யணும்? வீடை சுத்தமாக வச்சுக்கணும். குளிச்சுட்டு சைவ உணவுகளை தான் சாப்பிடணும். முன்னோர்கள் வழிபட்ட பிறகுதான் நீ வந்து பூசை அறையில் போகணும். புரியுதா? அப்போ எப்படியா முன்னோர்கள்? என்ன சிம்பிள்யா, போட்டு பெணாத்த வேண்டாம். போட்டோ இருந்தால் இறக்கு, ஒரு மனப்பலகை இல்லையா தரையில் பசுஞ்சாணம் போட்டு ஒரு போட்டோ வை, அங்கே ஒரு விளக்கை பொறுத்து எல்லாரையும் நினை. எத்தனை பேர் இருக்கா விளக்கு, ஒரு மண் விளக்கு ஏற்று. நீ என்ன சாப்பிட்றியோ உன்ட்ட என்ன இருக்குதோ ஒரு சாப்பாடை போடு. காப்பி குடிக்கிறியா வை, பாயசம் சாப்பிட்றியா வை, மோர் குடிக்கிறியா வை. அது தின்பண்டம் இருக்க எங்கள் அப்பாவுக்கு அதிரசம் பிடிக்கும், எங்கள் அப்பாவுக்கு சீடை பிடிக்கும், நாளை வாங்கி வை, டெய்லி ஒன்று வாங்கி வை, அப்புறம் எல்லாருக்கும் கொடு, காக்காய்க்கு சாப்பாடு வை. இவ்வளோ தாயா வழிபா. அவங்களே எண்ணிக்கொண்டு இரு, அவங்களே நினை, அப்பா நீ வந்துடுவியாமல, என் கண்ணுக்கு தெரியல அப்படின்னா அப்பாவோட உணர்வுகள்லாம் வரும். எங்கள் அப்பா சிறுமுறை சத்தம் கேட்குது, எங்கள் அப்பாவுக்கு இது பிடிக்கும், எங்கள் அப்பாவோட குணங்கள் எல்லாம் எனக்கு வருது, எங்கள் அப்பாவோட சிந்தனை அதிகமாகுது. நீ நினைச்சா தான் அவன் உள்ளே வருவான். அப்படி தான் ஃப்ரீக்குவன்சி வச்சுருக்கிறான். அப்போ நீ அவனை நினைக்கணும் என்பது தானே இங்கே வழிபாடு. ஆனால் அவர் எண்ணி எண்ணி வாழ்தலே வழிபாடு, அதே பித்திரு வழிபாடு. புரியுதா? இப்போ காலையில் குளிச்சிரு, வாசல் தெளி, கோலம் போடாத. கோலம் போட்டுச்சுன்னா கடவுள் வந்துடுவார். கடவுள் வந்தால் ஆவிகளும் இறந்து போனவர்களும் வரமாட்டாங்க வீட்டுக்குள்ளர, வெளியவே நிற்பாங்க. அப்போ அவங்க வரணும் பேசணும்னா என்ன செய்யும்? நீ என்ன செய்வ? ஒரு கஷ்டம் வந்தால் என்ன சொல்லுவ? அப்பா அப்பா ரொம்ப சிரமமாக இருக்குது, எனக்கு எதையாவது பண்ணி கொடுப்பான்னு கேட்குறீல, பொறா பொறா பார்ப்போம், சரி அவங்க பெரியப்பாட்ட சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வருவோம். அது மாதிரி அப்பா, பெரியப்பா, மாமே, தாய் மாமே, மாமனார், அந்த வம்சத்தில் உள்ள எல்லாரும் ஒன்றா வருவான். மகள் வழி சொந்தமும் வரும், மகன் வழி சொந்தமும் வரும். அப்படி வந்திருக்கும் போது என்ன செய்யணும்? எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அப்போ அவங்களோடு இருக்கிற அந்த 15 நாள் உயிரோடு ஒருவன் இருந்தால் உருவந்தான் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுடைய உணர்வுகள், பேச்சுக்கள் இதெல்லாம் அப்படியே லேசாக காற்றுல பரவி நமக்கு ஒரு குதூகலமாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகலாமா? கேளிக்கைகள் பண்ணலாமா? கேலி கிண்டல் பரிகாசம் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. டே என்னடா சத்தம், உங்கள் அப்பா இருக்காரா? உங்கள் அப்பா இருக்கும் போது இப்படி பேசுவேடா? அந்த ஆள் ஒரு ஆள் இல்லைன்னு ஒன்று எவ்வளவு சேட்டை பண்ணுறீங்கடா அப்படின்னு அம்மா சொல்லுவாள்ல. அது மாதிரி அப்பா வந்திருப்பார். அந்த இடத்துல அப்பா இருப்பதாக ஒரு ஃபீலிங். வீட்டுக்குள்ளே அப்பா இருக்க போகும்போது எப்படி பம்பிக்கிட்டு போவோம், பயந்துக்கிட்டு போவோம், ஒழுக்கத்தோடு இருப்போம். அந்த மாதிரி நீங்கள் இப்போ இருந்தீங்கன்னா அவர் பார்த்துட்டு சரி சரி என் பிள்ளை சிரமப்படுறேன், இந்த மாதிரி கஷ்டப்படுறேன் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் என்ன செய்வார்? சண்டை போட்டு என் பிள்ளைக்கு கொடு குடியான்னா என்னமோ பேசுகிற அப்படின்னு அவங்க நம்ம வாழ்ந்து 15 நாள் வாழ்ந்துட்டு போகும்போது வந்தால் பரவாயில்ல, 15 நாள் நான் வீட்டுக்கு வந்தேன், சாப்பாடு போட்டேன், என் போட்டோவுக்கு பூவெல்லாம் போட்டிருக்கேன், என் நினைவாகவே வாழ்கிறா, இப்போ இது பண்ணிக்கிறான், சாப்பாடு வச்சு பிண்டை வச்சு எல்லாம் செஞ்சான், ஒரு ஐயரை வச்சு செஞ்சான், இல்லை அவனையும் சாப்பாடெல்லாம் வச்சு செஞ்சான், என்ன பரவாயில்ல பரவாயில்ல, அவன் என்னை நினச்சிக்கிட்டான்ல, என் பிள்ளை என்னை நினைக்கிறான்ல, அவனுக்காகவே தான் நான் வாழ்ந்தேன், ரோட்டில் போகிற பிள்ளையா நான் பெற்றெடுத்தேன். இது மாதிரி நீங்கள் வரவேற்பு மனநிலையில் இருக்கணும் தான் ஏன் சொல்கிறேன். அதை விட்டு போடு எப்போதும் போல் சண்டை சச்சரவு கூச்சல் குழப்பம், வீடு சதறி கிடந்து குப்பையாக கிடந்து கண்டது கழுதியை தின்னு நீங்கள் பாட்டு இந்த மனம் போல போக்கில் போனால் எப்படியா கிரகங்களை வளைக்கக்கூடிய நடக்காது என்கிற விஷயத்தை நடக்கக்கூடிய வகையில் ஆகாயத்தில் இருக்கிற சக்திகளோடு சுலபமாக பேசக்கூடியவர்கள் தானே இவர்கள். நீ இங்கே இருக்கிற இயலாமையில் இருக்கிற, அவன் இருக்கிற இடத்துல இருக்கிறான். அப்போ அங்கேருந்து சீக்கிரம் அனுப்பிச்சுடியா, நம்மால் ஒரு ஆள் சரக்கு டெலிவரி பண்ணுற இடத்துல அங்கே ஏற்றுற இடத்துல இருக்கான்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் சீக்கிரம் ஏற்றியா நேரம் ஆச்சியா சொல்கிறான்ல. இறக்குற இடத்துல என்ன பண்ண, ஓ மாதம் மாதம் நிற்காதீங்கய்யா, இறக்கி விடுங்க. அப்போ மேலே இருந்து கீழே வந்தவனை வரவேற்று உபசரித்தால் இங்கிருந்து மேலே போய் என்ன செய்வான்? என் பிள்ளை சிரமப்படுறாங்க, என்னையா உலகத்தில் இல்லாத பொல்லாத தவறை என் பிள்ளை செஞ்சு விட்டியா, என்னமோ பெரிய தண்டனை கிண்டனுங்கிற, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எதுக்கு என் பிள்ளைய பெத்த, எதுக்கு எங்களையெல்லாம் பெத்த, எதுக்கு எங்களையெல்லாம் உருவாக்குன, செய்ய. அட மனுஷனாக பிறந்த துன்பம் பண்ணத்தாயே செய்வான், கஷ்டம் பண்ணத்தான் செய்வான். ஆமாம், உனக்கு அப்படி இப்படி இருக்குதாயே செய்வான். அதுக்காக நீ எல்லாம் அவங்களை தண்டிக்கக்கூடாது அப்படின்னு ஃபைட் பண்ணுறதுக்கு இறந்தவன் தான் மேலே போய் ஃபைட் பண்ணும். இதனால் புது ரூட்டாக இருக்குது. நிறைய பேர் இந்த நெகட்டிவ் கமெண்ட் ஏயா போடுறீங்க, ஏய்யா இருக்கிறவன் எதையாவது பிடிச்சி வாழணும்னு நினைக்கிறாயா, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு விட்டுட்டு ஒதுங்கி போங்கய்யா, உங்களுக்கும் சேர்த்தாயா சொல்கிற. ஆக இந்த இறந்தவர்கள் எதை எதை செய்யணும் அப்படின்னா, காலையில் இதை வழிபாடு பண்ணணும், முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணணும், பூஜை அறையில் விளக்கேற்றணும், பத்தி பொருத்தணும், சாம்பிராணி ஏற்றணும், சமைக்கணும், காய்கறியோடு எச்சி படாமல் சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடணும், சாயங்காலம் கோயிலில் விளக்கு போடணும்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் என்ன செய்யணும்? நாம ஜபங்கள் செய்யணும். ஓம் சண்முகா, ஓம் ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா, என்ன நாம இருக்கோ ஜபம் பண்ணு. அப்புறமேல என்ன பண்ணணும்? இந்த காலகட்டத்தில் இருக்கிறவே இல்லாதவனுக்கு என்ன தானம் பண்ணு, வஸ்திர தானம் பண்ணு, கொடையை வாங்கி கொடு, செருப்பை வாங்கி கொடு, பசுக்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு, கோதானம். ஆமாம், தீராத பிரச்சனைகள்லாம் தீரும். அதனால் ஏழைகளுக்கு தானம் செய்வதால் இல்லத்தில் இல்லாமை என்கின்ற தரித்திரம் நீங்கி செல்வம் சேரும். அப்புறம் வேறு என்ன செய்யணும்? இந்த காலகட்டத்தில் தாம்பத்திய உறவு கூடாது. நம்மால் ரெகுலர் ரொட்டீன் லைஃபுக்கு போயிடுறேன், அதனால் என்ன செய்கிறது? அப்போ மாமிச உணவுகளை தவிர்க்கணும். வீடுகளில் குப்பையை சேர்த்து வைக்கக்கூடாது. வீட்டுக்கு புது பொருள் எதுவும் வாங்கக்கூடாது. வீட்டில் அழுகை எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே கிடக்கிறது. முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. வீட்டில் எந்த ஒரு சுபகாரியமும் நடத்தக்கூடாது. புதிய பொருட்களை வாங்கக்கூடாது. கேளிக்கை நிகழ்ச்சிகளில் நாம் ஈடுபடக்கூடாது. அப்புறம் அதே போல் இந்த சேர்க்கக்கூடிய காய்களை சொல்கிறேன். என்னென்ன காயெல்லாம் சேர்த்தா முன்னோர்களுக்கு பிடிக்குங்கிறது. அவரைக்காய் சேர்க்கலாம் உணவில், புடலங்காய் சேர்க்கலாம், பீர்க்கங்காய் சேர்க்கலாம், பயத்தங்காய் சேர்க்கலாம், வாழைத்தண்டு, வாழைப்பூவு, வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, பாகற்காய், பச்சை மிளகாய், அதுபோல் மிதி பாகற்காய், கொத்தவரங்காய், நார்த்தங்காய், கருணக்கிழங்கு, இந்த மாதிரி உணவுகளை வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இந்த 15 நாள் அப்படியே இருக்கணும். வாசலில் கோலம் போடக்கூடாது. வீட்டில் விளக்கு ஏற்றலாம். முதல்ல முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் சாமி ரூமில் பூஜை அறை. எங்கள் வீட்டில் இதை தான் செய்கிறதில்ல அப்படின்னா, விருப்பம் இல்லாதவர்கள் வெறுப்பாக இருக்கீங்களா, நான் இப்படி இருக்கீங்களா, விட்டுருங்க, எப்போதும் போல் வாழுங்க. இல்லை கொஞ்சம் தட்டு முட்டி இதெல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு செஞ்சு கிஞ்சி பண்ணால் நல்லது வந்துடுமா சாமி? ஆமாம், சூப்பராக வரும், செய்யுங்க ஐயா, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம்.